கணேசாய நமக. முருகா சரணம். பணம் சேர்ந்திட உதவும் எட்டு மூலிகைகள் மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரம். ஓம் ஐஸ்வர்ய தேவதா தனமாதா யோகஸ்வதா ரட்சகி பரிபூர்ண அனுகிரக தாத்தர வாவர ஸ்வாஹா. தினமும் இருபத்தி ஓரு முறை சொல்ல வேண்டும். பணம் சேர்ந்திட உதவும் எட்டு மூலிகைகள்: மஞ்சள் கிழங்கு, கஸ்தூரி பொடி, திரவியப்பட்டை, ஜாதிபத்திரி, அகில்கட்டை, வெட்டிவேர், கோரோசனை பொடி, ஜவ்வாது பொடி. எட்டு பொருட்களையும் ஒரு மூட்டையாக கட்டி கல்லாப்பட்டியில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதை வாரம் ஒரு முறை வெள்ளி அல்லது வியாழன் குபேர காலத்தில் எடுத்து தீபதூப ஆராதனை காட்டி மற்றும் கல்லாப்பட்டியில் வைத்து கொள்ளலாம். பணம் இதை சொல்ல சொல்ல பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி.